உலகளாவிய தொழில் முனைவோருக்கு சவுதி அரேபியா குடியுரிமை வழங்குகின்றது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் புகழ்பெற்ற திறமையாளர்களுக்கு சவுதி அரேபியா அரசு குடியுரிமை வழங்க வர்த்தமானி வெளியிட்டுள்ளது. பல்வேறு துறைகளில் உள்ள உலகளாவிய திறமையாளர்களை நாட்டிற்கு ஈர்க்கும் முயற்சியுடன் இந்த அறிவிப்பு ஒத்துப்போகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இத்துறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த திறமையாளர்களின் முதல் குழுவிற்கு சவுதி குடியுரிமையை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.